நடந்த சம்பவம் 15ஆம் தேதி தடயங்களை எல்லாம் அழிப்பதற்காக அவசர அவசரமாக மருத்துவர்களை போல போலி முகத்தை வைத்துக் கொண்டு மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து, அவசர சிகிச்சை பிரிவுக்குள்ளே நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கி தடயங்களை எல்லாத்தையும் அழிப்பதற்கான ஒரு மோசமான வேலையில ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலே 20 பேருக்கு மேல அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குண்டர்களும் அதில் இருப்பார்கள் என்று சொன்னால், இதுதான் ஒரு பெண் முதலமைச்சர் ஆளக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்திலே பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணமா? இன்றைக்கு நாடு முழுவதும் இப்படிப்பட்ட கொடூரமான சம்பவத்தை கண்டித்து பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் கண்டன போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு பாதுகாப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மேற்கு வங்க மாநிலம் மட்டும் விதிவிலக்காக குற்றவாளிகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு அந்த கொடுமையை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் மீது மேற்கு வங்க மாநிலத்திலே பொய் வழக்கு போடுவார்கள் என்று சொன்னால் இது நியாயம்தானா? இதுதான் உங்க ஆட்சியுடைய லட்சணமா? இதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணமா? இரவு நேரங்களில் பணி செய்யக்கூடிய, பணி செய்துவிட்டு வீட்டுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணமா என்று இன்றைக்கு உலகமே.